வணக்கம். நீங்க கொடுத்திருக்கிற ஒரு தகவல் சொல்றதுபடி இந்தியாவுல ஒவ்வொரு நாளும் பத்தாயிரம் பேர் நாய்க்கடிக்கு ஆளாகிறாங்களாம். கேட்கவே கொஞ்சம் மலைப்பா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் முப்பத்தி ஏழு லட்சம் கேஸ் பதிவாயிருக்குன்னு சொல்றீங்க. இது வந்து பொது சுகாதாரம் அப்புறம் இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் இவங்களுக்கு நடுவுல ஒரு பெரிய விவாதத்தையே உண்டாக்கியிருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இது இப்போ ரொம்ப தீவிரமான ஒரு பிரச்சனையா மாறிட்டு வருது.
முக்கியமா இப்போ சுப்ரீம் கோர்ட் வேற டெல்லி என்சிஆர்ல இருக்கிற எல்லா தெருநாய்களையும் பிடிச்சு காப்பகங்களுக்கு மாத்தணும்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப தெருவுல விடக்கூடாதுன்னு ஒரு உத்தரவு. இது இப்போ நிறைய கேள்விகளை எழுப்புது. நாம இன்னைக்கு Economic Times, India Today, the Print கட்டுரைகளை வச்சு இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த பிரச்சனையின் தீவிரத்தை கொஞ்சம் பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தேழு லட்சம் நாய்க்கடி வழக்குகள் ரொம்ப அதிகம். இதுல ரேபீஸ் மரணங்கள் பத்தி பேசும்போது ஒரு பெரிய குழப்பமே இருக்கு. அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐம்பத்தி நாலு பேர் தான் ரேபீஸ்ல இறந்தாங்கன்னு.
ஆனா
ஆனா வச்ச டபிள்யூஹெச்ஓட கணக்கு ரொம்ப அதிகமா சொல்ற மாதிரி தெரியுதே.
ஆமா, W H O மதிப்பீடு படி வருஷத்துக்கு பதினெட்டாயிரத்திலிருந்து இருபதாயிரம் பேர் வரைக்கும் இந்தியாவுல ரேபிஸ்னால இறக்குறாங்களாம். இதுல ம் தொண்ணூத்தாறு சதவீதம் நாய்க்கடியால தான். அதுலயும் குறிப்பா பதினஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள் தான் அதிகம் பாதிக்கப்படுறாங்க.
பதினெட்டாயிரத்துக்கும் ஐம்பத்தி நாலுக்கும் இவ்ளோ பெரிய வித்தியாசமா? அப்போ இந்த பிரச்சனையை நாம எந்த அளவுக்கு சரியா கணிக்கிறோங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஆமா, இந்த டேட்டா வேறுபாடு ரொம்ப முக்கியம். நம்ம கண்காணிப்பு, அறிக்கையிடுதல் முறைகள்ல உள்ள சவால்களை இது காட்டுது. ரேபீஸ்ங்கிறது பாருங்க, நூறு பர்சன்ட் தடுக்கக்கூடிய ஒரு நோய், தடுப்பூசி இருக்கு. ஆனா அறிகுறிகள் வந்துட்டா அப்புறம் ஒன்னும் பண்ண முடியாது, மரணம் நிச்சயம். டெல்லியில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் தெருநாய் இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க நிலைமைய.
அப்போ இதை சமாளிக்கிறதுக்கு இப்ப என்ன நடைமுறை இருக்கு? விலங்கு பிறப்பு கட்டுப்பாடு, அதாவது ஏபிசி, இல்லைன்னா சிஎன்விஆர்னு சொல்றீங்களே, நாய்களை பிடிச்சு கருத்தடை செஞ்சு தடுப்பூசி போட்டு திரும்ப அதே இடத்துல விடுறது. இது எப்படி வேலை செய்யுது?
ம் இந்த ஏபிசி அல்லது சிஎன்விஆர் முறை தான் பல வருஷமா இருக்கு. ஆர்வலர்கள் இது மூலமா ரேபிஸ் குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதாவது அந்த இருபதாயிரம் மரணங்கள் இருந்தது இப்போ ஐம்பத்தி நாலா குறைஞ்சதுக்கு இது ஒரு காரணம்னு சொல்றாங்க. ஆனா இதுல நிறைய சவால்கள் இருக்கு. ஒன்னு, திட்டத்தை எல்லா இடத்துலயும் சரியா செயல்படுத்துறாங்களா? ரெண்டாவது, நிதி சரியா போகுதா இல்ல ஊழல் இருக்கா? இதெல்லாம் பெரிய கேள்வி. W H O சொல்ற அந்த எழுபது பர்சன்ட் நாய்களுக்கு தடுப்பூசி போடுற இலக்கு அடையிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதுவும் இல்லாம நாய் கடிச்ச பிறகு முழுசா தடுப்பூசி போடுறவங்க கூட கம்மின்னு சொல்றீங்க.
ஆமா, கடிப்பட்ட பின்னாடி முழுமையான போஸ்ட் எக்ஸ்போஜர் ப்ரொஃபைலாக்சஸ் பிஇபி எடுத்துக்கிறவங்க நாற்பது பர்சன்ட் தான். அதுலயும் ரொம்ப முக்கியமா தேவைப்படுற ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் ஆர்ஐஜி இருக்குல்ல, அது வெறும் அஞ்சு பர்சன்ட் பேருக்கு தான் கிடைக்குது.
தடுப்பூசி தட்டுப்பாடு கூட சில சமயம் இருக்கு.
இப்போ இந்த உச்சநீதிமன்ற உத்தரவு வந்திருக்கு, எல்லா நாய்களையும் காப்பகத்துக்கு மாத்தணும், திரும்ப விடக்கூடாதுன்னு. இது அந்த ஏபிசி முறைக்கு முழுசா எதிரா இருக்கே, இது சாத்தியமா?
அதுதான் இப்போதைக்கு எல்லாரும் கேக்குற கேள்வி. நடைமுறையில இது சாத்தியமான்னு பார்த்தா ரொம்ப சவாலானது. யோசிச்சு பாருங்க, டெல்லியில மட்டும் பத்து லட்சம் நாய். அதுக்கெல்லாம் காப்பகம் கட்டணும்னா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படும்னு ஒரு கணக்கு சொல்லுது. அவ்ளோ இடம், பணம், அப்புறம் நாய்களை பாத்துக்க ஆட்கள், இதெல்லாம் எங்கிருந்து வரும்? ஏற்கனவே இருக்கிற சில காப்பகங்களோட நிலைமையே சரியில்லை. இட நெருக்கடி, நோய் பரவற அபாயம்னு பல புகார்கள் இருக்கு.
இன்னொரு முக்கியமான விஷயமா அந்த வெற்றிட விளைவு பத்தி சொன்னீங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். அதாவது நீங்க ஒரு பகுதியில இருக்கிற நாய்களை எல்லாம் எடுத்துட்டா அந்த இடம் சும்மா இருக்காது. பக்கத்து பகுதியில இருந்து புது நாய்கள் வந்துரும். ஒருவேளை அந்த புது நாய்களுக்கு தடுப்பூசி போடாம இருக்கலாம், இல்ல இன்னும் ஆக்ரோஷமா இருக்கலாம். அப்ப என்ன ஆகும்? பிரச்சனை தீராது, மாறாக உருமாறும்.
ஆனா பூட்டான், நெதர்லாந்து மாதிரி நாடுகள்ல இதுக்கு தீர்வு கண்டிருக்காங்களே, நீங்க கொடுத்த குறிப்புல இருக்கு.
ஆமா, உண்மைதான். பூட்டான்ல கிட்டத்தட்ட எல்லா நாய்களுக்கும் தடுப்பூசி, கருத்தடை பண்ணிட்டாங்க. நெதர்லாந்துல இப்போ தெரு நாய்களே இல்ல. ஆனா இது ஒரே நாள்ல நடக்கல. நெதர்லாந்துல ரொம்ப கடுமையான சட்டங்கள், எல்லா நாய்களுக்கும் மைக்ரோசிப், தத்தெடுப்ப தீவிரமா ஊக்குவிச்சதுன்னு பல வருஷ உழைப்பு இருக்கு. பூட்டான்லயும் அப்படிதான். நீண்ட கால நிலையான திட்டமிடல் இருந்தாதான் இது சாத்தியம். நாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த கருத்தடை தான் சிறந்த வழின்னு ஆய்வுகள் சொல்லுது. கொல்றது நீண்ட கால தீர்வு இல்லைன்னு சொல்றாங்க.
இதுல செலவு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது போல. நாய் கடிச்ச பிறகு சிகிச்சைனா இருபத்தையாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகலான்னு சொல்றீங்க. ஆனா கடிக்க முன்னாடியே தடுப்பூசி, அதாவது பிரெப், அது ரொம்ப கம்மியாமே, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தானே?
ஆமா, அதுதான் விஷயம். பிரெப் வந்து கடிப்பட்ட பின்னாடி செய்யற செலவை விட சுமார் இருபது மடங்கு கம்மி. அதிக ஆபத்து இருக்கிற பகுதிகள்ல வசிக்கிறவங்க, குழந்தைங்க, இவங்களுக்கு பிரெப் கொடுக்கறது ஒரு நல்ல தடுப்பு முறையா இருக்கலாம். ரேபிஸ கட்டுப்படுத்த இது ஒரு செலவு குறைஞ்ச புத்திசாலித்தனமான வழியா இருக்கலாம். கூடவே நாய்களுக்கு எழுபது சதவீதம் தடுப்பூசி போடுறதும் முக்கியம்.
ஆக இத மொத்தமா பார்க்கும்போது இது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம்னு புரியுது. ஒரு பக்கம் பொதுமக்களோட பாதுகாப்பு, ரேபீஸ் பயம், இன்னொரு பக்கம் விலங்குகளோட நலன், ஏபிசி முறையோட சவால்கள், அப்புறம் இந்த கோர்ட் ஆர்டரோட நடைமுறை சிக்கல்கள், நிதி பற்றாக்குறை, இப்படி பல விஷயங்கள். இதுக்கு ஒரே ராத்திரில ஒரு தீர்வு கிடைக்கிறது கஷ்டம்தான்.
ஆமா, கருத்தடை, தடுப்பூசி திட்டங்கள் வேலை செய்யும்னு ஆதாரம் இருக்கு. ஆனா அது சரியா, நேர்மையா, விடாம செய்யணும். அதுதான் முக்கியம். அதே சமயம் மக்களின் பாதுகாப்பும் ரொம்ப முக்கியம். அரசாங்கம் அதுக்கும் வழி செய்யணும். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கொண்டு வர்றதுதான் இப்போ இருக்கிற பெரிய சவால்.
நீங்க கொடுத்த தகவல்கள், இந்த விவாதங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை இதுதான். நாய்களை உடனடியாக அப்புறப்படுத்துவதில் உள்ள நடைமுறை சிக்கல்களையும் நீண்டகால தீர்வுகளான ஏபிசி, தடுப்பூசி திட்டங்கள்ல இருக்கிற தடைகளையும் நாம பார்க்கறோம்.
இந்த நிலையில மனிதர்களோட பாதுகாப்பு, விலங்குகளோட நலன், இது ரெண்டையும் சமநிலைப்படுத்தி எல்லோரும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு நிலையான தீர்வு நோக்கி நம்ம சமூகம் எப்படி நகர முடியும்? இது வெறும் அப்போதைக்கு ஒரு எதிர்வினையா இல்லாம ஒரு தொலைநோக்கு பார்வையோட எப்படி இதை அணுகலாம்? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?